ஹரஹர நம பார்வதி பதையே, ஹரஹர மகாதேவா. தென்னாடுடைய சிவனே போற்றி, என் நாட்டவர்க்கும் இறைவா போற்றி போற்றி. ஓம் ஏகதந்தாய வித்மகே வக்ரதுண்டாய தீமகே தன்னோ தந்தி பிரஜோதயாத். ஓம் ஈசான சர்வ வித்யானாம் ஈஸ்வர சர்வபூதானாம் பிரம்மாதிபதி பிரம்மணோதிபதி பிரம்மா சிவோமே சதா சிவோம். ஓம் ஆதித்யாய சோமாய மங்களாய புதாய குரு சுக்ர சனீஸ்வர ராககேதவே நமோ நமஹ. ஓம் அம்பா சாம்பவி சந்திரமௌடி ராபர்ணா உமா பார்வதி காளி ஹைமவதி சிவா திருநயனி கார்த்தியாயனி பைரவி சாவித்ரி நவயௌவனா சுபகரி சாம்ராஜலட்சுமி பிரதா சித்ரூபி பரதேவதா பகவதி ஸ்ரீராஜராஜேஸ்வரி. அன்பார்ந்த Sri Tamil Bakthi சேனலுக்கும் Sri Tamil Bakthi சேனலுடைய வியூவர்ஸ்களுக்கும் உங்கள் சிலட்டூர் ஜோதிட ரத்னா வாக்கு சித்தர் சிதம்பர குருக்களுடைய பணிவான வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். இன்றைய தினம் நாம் எதை பற்றி சொல்லப் போகிறேன் என்று சொன்னால், ஆடி மாதமானது ரொம்ப விசேஷமான மாதம். இந்த ஆடி மாதத்தினுடைய சிறப்புகள் என்ன, இந்த ஆடி மாதத்தில் என்னென்ன வருகிறது, அதனுடைய சிறப்புகளை பற்றி உங்களுக்கு தெரியப்படுத்துவதற்காக வந்திருக்கிறேன். இந்த ஆடி மாதத்திலேயே சிறந்தது ஆடி மாதம். இந்த ஆடி மாதத்தினுடைய சிறப்பு முதல்ல ஏன் ஆடி என்று பேர் வந்தது என்று பார்ப்போம். இந்த ஆடிங்கிற பேர் வந்ததுக்கு காரணம், ஒரு சமயம் பார்வதி தேவி ஈசனை பிரிந்து தவம் செய்யும் நிலை ஏற்பட்டது. சிவபெருமான் தனிமையில் இருப்பதை அறிந்த ஆடி என்னும் தேவகுல மங்கை பாம்பு உருவம் எடுத்து கைலையின் உள்ளே யாரும் அறியா வண்ணம் நுழைந்தாள். பிறகு பார்வதி தேவியாக உருமாறி சிவனின் அருகில் சென்றாள். அப்போது ஒரு கசப்பான சுவையை அந்த எம்பெருமான் சிவபெருமான் உணர்ந்தார். தன்னை நோக்கி வந்தவள் பார்வதி அல்ல என்பதை அறிந்து தன்னுடைய சூலாயுதத்தினாலே ஆடியை அழிக்க எத்தனித்தார். அப்பொழுது சூலாயத்திலிருந்து வெளிப்பட்ட தீப்பொறி ஆடியை புனிதமடைய செய்தது.
அவள் ஈசனை வணங்கி ஒரு நிமிஷமாவது தங்கள் அன்பான பார்வை என் மீது பட வேண்டும் என்பதற்காகவே நான் இவ்வாறு நடந்து கொண்டேன், என்னை மன்னித்து அருள வேண்டும் என்று அந்த சிவபெருமான் என் தேவி இல்லாத சமயம் நீ வந்ததுனால தான் எனக்கு இந்த மாதிரி சூழ்நிலை ஏற்பட்டது, நீ அவளைப் போல வடிவம் கொண்டு வந்தது தவறு. எனவே பூலோகத்தில் அந்த சிவபெருமான் அந்த ஆடிக்கு என்ன சாபம் பண்றாரு? நீ பூலோகத்துக்கு போய் வேப்ப மரமாக திகழு. ஈசனின் சாபமே அவளுக்கு வரமாக மாறியது. அது தெய்வாம்சம் கொண்ட வேப்ப மரமாக அவள் உருவெடுக்கிறாள். அது ஆதிசக்தியினுடைய பெருமையை கொண்டது. ஏன்னு கேட்டீங்கன்னா, அந்த வேம்பானது வேப்ப மரத்தினுடைய காற்று பட்டாலே உடலுக்கு அவ்வளவு நல்லது. அந்த வேப்ப இலை, அந்த வேப்ப மரம், செடி கொடி எல்லாமே நோய்கள் பலவற்றை குணமாக்கும் சக்தி கொண்டது. ஆகவே ஆடி மாதம் செவ்வாய் மற்றும் வெள்ளிக்கிழமை அம்மனுக்கு உகந்ததாக நாம் எடுத்துக்கொண்டிருக்கிறோம். அதனால தான் நீங்கள் பாருங்கள், அமாவாசை இன்னைக்கு இதை நீ ஆடி மாதம் ஆடி வெள்ளி ஆடி செவ்வாய்க்கிழமை அம்மன் கோயிலில் கூழ் வார்த்து ஊற்றுவார்கள். அதாவது கூழ் என்பது நம்ம கஞ்சி என்று சொல்லுவோம். நான் மனிதனுக்கு வியாதி வருகின்ற பொழுது எந்த ஆகாரமும் எடுக்காமல் வெறும் கஞ்சி மட்டும் சாப்பிடுவோம் அல்லவா? அதே போல் இந்த ஆடி மாதம் அந்த கூழ் அதில் வேப்பலை போட்டிருப்பாங்க, அது உடலுக்கு அவளுக்கு உகந்ததாக இருக்கிறது. அடுத்ததாக இதுதான் இந்த மாதம் ஆடி என்ற மாதம் வருவதற்கான காரணம். இந்த மாதத்திலே என்னென்ன விசேஷங்கள் வருகிறது? ஒன்று ஆடி பெருக்கு என்று சொல்கிறோம். அடுத்து ஆடி மாதம் முருகனுக்கு உகந்த கிருத்தியை சொல்லுகிறோம். அதற்கு அடுத்தபடியாக முக்கியமாக ஒன்று கவனிக்கணும், நாக பஞ்சமி என்ற விசேஷமும் நாக சதுர்த்தி என்ற விசேஷமும் இந்த ஆடியிலே தான் வருகிறது. அந்த நாக சதுர்த்தி என்று சொன்னால் என்ன? அந்த நாக சதுர்த்தி அன்னைக்கு கல்யாணமான பெண்கள் தனது மாங்கல்ய பாக்கம் நிலைக்க வேண்டும் என்பதற்காக அரச மரத்தடியிலே இருக்கக்கூடிய அந்த விநாயகரையும், அரச மரம் இருந்தாலே ரெண்டு பக்கத்தில் ராகு கேது என்று சொல்லி ரெண்டு நாகமும் இருக்கும். அது இந்த நாக சதுர்த்தி என்று வழிபடுவார்களேயானால் அவர்களுக்கு நீண்ட ஆயுளை கொடுக்கும், இல்லத்திலே மகிழ்ச்சியை உண்டாக்கும், புத்திரபாக்கியம் உண்டாகும் என்பது விதி. எல்லா இடத்துலையும் அந்த அரசமரத்தடி விநாயகரும் அந்த நாகும் ராகுவும் கேதுவும் இருக்கான்னு பார்த்தா சில இடங்கள்ல இருக்காது. ஆனால் எல்லா ஊர்லேயும் அம்பாள் கோயில் இருக்கும். அந்த அம்பாள் கோயிலுக்கு நாக பஞ்சமி அன்று முதல் நாள் சதுர்த்தி வரும், அடுத்த நாள் பஞ்சமி வரும். அந்த நாக பஞ்சமி அன்று அந்த அம்மன் ஆலயத்திற்கு சென்று வழிபடுவார்களேயானால் நிச்சயமாக அவருடைய மாங்கல்ய பாக்கம் நிலைத்து நிற்கும், புத்திர பாக்கியங்கள் இருக்கும், தடைப்பட்ட காரியங்கள் அத்தனையும் அவள் கண்டிப்பாக அந்த அம்பாள் அருள் புரிவாள். அதோட இன்னொரு விசேஷம், புத்து இருக்கிற அம்மன் கோயிலுக்கு போனீங்கன்னா அதை விட விசேஷம். ஏன்ட்டு அந்த நாக பஞ்சமி, அது பேர் கருட பஞ்சமின்னு சொல்லுவாங்க. கருட பஞ்சமி அன்னைக்கு பெருமாள் கோயிலில் இருக்கிற கருடாழ்வார்க்கு பூஜை செய்வது உத்தமம். அந்த கருட பஞ்சமி நாக பஞ்சமி என்று புற்று கோயில் வழிபடுவது மிக மிக சால சிறந்ததாகும். அப்போ இந்த மாதம் அடுத்து வர சிறப்பு என்ன பார்த்தீங்கன்னா அமாவாசை. இது மாதம் மாதம் ஒரு அமாவாசை எல்லாருக்கும் தெரியும். ஆனால் ஆடி அமாவாசையும் தை அமாவாசையும் தான் விசேஷமானது. என்னடா காரணம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, தட்சிணாயனம் உத்தராயணம் என்று இரண்டு உண்டு. இந்த ஆடி முதல் மார்கழி வரை தட்சிணாயனமும் 6 மாதம், தையிலிருந்து ஆணி வரை உத்தராயணம் என்று பிரிக்கப்பட்டிருக்கிறது. அந்த தட்சிணாயனம் ஆரம்ப காலத்திலே இந்த ஆடி மாதம் வருவதால் அந்த aadi amavasai ரொம்ப விசேஷமானது. நம்ம எப்படி பிறந்த நாள் கொண்டாடுகிறோம்? ஜென்ம நட்சத்திரத்தை என்னைக்கு ஒரு பிறந்த நாளும், டேட் ஆஃப் பர்த் பிறகு ஒரு பிறந்த நாளும் கொண்டாடுறோம் அல்லவா, 2 பிறந்த நாள் கொண்டாடுகிறோம் அல்லவா? அதுபோல் நான் முன்னோர்களுக்கு செய்ய வேண்டிய சிறப்பு அந்த பிதிர்தர்ப்பணம் ஆடி அமாவாசையிலும் தை அமாவாசையிலும் கொடுப்பது மிக விசேஷமானது. காரணம், இந்த தட்சிணாயன காலம் ஆரம்பித்து சூரியன் தெற்கு பக்கமாக நகருகிறார். அப்போ வருகின்ற பொழுது அமாவாசையிலே நாம் பிதிருக்கு செய்ய வேண்டிய காரியங்களை செய்வோமேயானால் முன்ஜென்ம பாவங்கள் அனைத்தும் நீங்கும் என்பது ஆகமத்தினுடைய விதி. சார், வெள்ளிக்கிழமை இன்னைக்கு ஏன் ஆடி வெள்ளி விசேஷமாக கொண்டாடுறாங்க? வெள்ளிக்கிழமை சுக்கிரவாரம் என்று சொல்லுவோம். வெள்ளி தான் சுக்கிரனுக்கு அதிபதி. அப்போ இந்த சுக்கிரன் பணத்துக்கு அதிபதியாகவும் மகிழ்ச்சிக்கு அதிபதியாகவும் இருக்கிற காரணத்தினாலே இந்த தட்சிணாயன காலத்திலே வருகிற ஆடி வெள்ளிக்கிழமை என்று நாம் அம்பாளை வழிபடுவோமேயானால், என்ற இந்த மாதம் பூரா அந்த ஆடிக்கு சாபம் கொடுத்ததுனால அவள் அம்பாள் ரூபமாகவே இருக்கிறாள். ஆகினால் இந்த மாதம் ஆடி வெள்ளி என்று நாம் இறைவனை அம்பாளை வழிபடுவோமேயானால் நம்ம நினைக்கின்ற காரியங்களும் அந்த 16 செல்வங்களும் பெற்று நீரூடி வாழ்வோம் என்பது ஒரு ஐதீகம். அதே மாதிரி ஆடி செவ்வாய் விசேஷமாக சொல்லுகிறார். செவ்வாய் யாருக்கு உகந்தவர்? முருகனுக்கு உகந்தவன். அதே போல் வாழ்க்கையில் குடும்பத்தில் பார்த்தீங்கன்னா திருமணத்துக்கு முன்னாடி செவ்வாய் தோஷம் இருக்கான்னு பார்க்குறோம். அந்த செவ்வாய்க்கு அதிபதி முருகன். அந்த முருகனை வழிபடுவீர்களேயானால் நிச்சயமாக உங்கள் வாழ்வு சிறக்கும் என்பதை எடுத்துக்காட்டுவதற்காக தான் ஆடி செவ்வாயை விசேஷமாக சொல்லியிருக்கிறான் தட்சிணாயன காலத்தில். அன்பார்ந்த Sri Tamil Bakthi சேனலுக்கும் கோடான கோடி வியூவர்ஸ்களுக்கும் உங்கள் ஜோதிட ரத்னா வாக்கு சித்தர் சிறப்பு சேம்பர் குருக்களுடைய பணிவார்ந்த நன்றியையும் வணக்கத்தையும் ஆசீர்வாதத்தையும் தெரிவித்துக் கொண்டு விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம். அடுத்த காணொலியில் உங்களை சந்திப்போம்.